உருளைக்கிழங்கு சாம்பார்.
அது பேருந்து இந்த போராட்டங்கள் அதுகள் இதுகளுக்கெல்லாம் எல்லாம் மாறி மாறி போயிட்டுது.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் ரசம் அதிகமாக வந்து சோறும் கறியும் தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கறியும் சோறும் சாப்பிடணும். என்ன இருந்தாலும் அந்த சொந்த மண்ணில் சொந்த ஆக்களோட கதைச்சு சாப்பிட்ற சந்தோஷம் இருக்காது.
இப்போ நாங்கள் ஒரு சாப்பாட்டு கடைக்கு போக போகிறோம். வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குன்னு அண்ணாவை கூட்டிக் கொண்டு போகிறோம். பார்ப்போம் என்ன செய்கிறாரு, டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். என்ன வாங்க போவோம்.
ஓ சரி, ஓகே ரசம் ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்டா பாருங்கோ, அம்பாள் கஃபேக்கு வந்திருக்கிறோம். என்னென்னா இன்றைக்கு வந்து மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். அண்ணா கேட்டிருந்தார் ஒரு வீட்டு சாப்பாடு வேணுமெண்டு
ஆ ஒரு வீட்டு சாப்பாடு கடையில்.
கடையில்.
ஓ
அப்போ அப்படியான இடம் எங்கே இருக்குன்னா இது வந்துன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடம் தான்.
ஓ பழைய ஆக்களுக்கு வழக்கமுறையில் இருந்த ஆக்களுக்கு தெரியும். துறையப்பா கடை இப்போ வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டு யாழ் yaalpanam பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்குது.
ஆ இப்படி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இஞ்சால. பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரே இருக்கா?
yaalpanam போகிற பஸ் ஸ்டாண்ட் சித்தங்கேணி சங்கானை, அங்கால மெய்கண்டான் பள்ளிக்கூடம், பின்னுக்கு இந்த க இந்த கடைக்கு பின்னால் கோயில், அம்மன் கோயில், வழக்கம்புற அம்மன் கோயில்.
ஆமாம், இஞ்சால கோவில். ஆமாம், அதுக்கு பக்கத்தில் வந்துருக்கோம். ஏன் இப்போ எங்கே கேட்ட நீங்கள் இந்த சாப்பாடு இப்படி ஒரு வீட்டு?
நல்ல என்ன எனக்கு அப்பன் லோக்கல் கடையில் போய் சாப்பிட்டு சரி குத்தரிசி சோறு ரைட் ஊர் சாப்பாடு சாப்பிட்டு அது கையா விளங்கலை அப்போ.
ஆமாம். ஆ ஆ சார்.
ஓ அது எனக்கு ஆசை. அப்போ எந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சொன்னார் இது நல்ல சாப்பாடு கொடுப்பினம் சைவ சாப்பாடுன்னு சொல்லி.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ இது ஆ ரைட் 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 அப் பார்ப்போம்.
நாங்களும் எடுக்கிறோம் நாங்கள் மதிய சாப்பாடு. அப்போ ஒருக்கா போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ சேனலுக்கு புதுசானா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வாங்க. வாங்க போவோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
அண்ட் ஆதரவு கொடுக்குற அதே சமயத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் வழிவராமல் இருந்தால் தம்பியை கான்டாக்ட் பண்ணி அந்த இடங்களையும் போய் தம்பி போய் எடுப்பார்.
ஆ
சரிங்களா? ஓகே, நன்றி.
பருப்பு கறி விடினம்.
சூப்பர். ஆ அந்த மாதிரி இருக்குது, சொல்லி வேலை இல்லை.
சரி, அந் குழம்பு உருளைக்கிழங்கு சாம்பார். குழங்கு குழம்பு என்ன இது?
குழம்பு
வண்டிக்காய் எல்லாம் போட்டு ஒரு குழம்பு,
சரி, காணும் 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 காணும். இதை இதில் சைடில் போட்டு விடுங்க.
அப்பளம், அடுத்தது மோர் மிளகாய். அது கையெடுத்து வச்சுட்டு ரெடியாக நிற்கிறீங்க.
ஓ அவ்வளோத்துக்கு ஆ ஆ ஊர் சாப்பாடாச்சு.
ஆ
ஆ நீ சொல்லிட்டு ஆ
பாப்போமா? சரி சாப்பிடுங்க.
பீட்ரூட் பீட்ரூட் கறியப்போ சூப்பர் சாப்பா இதாக இருக்குது பார்த்தேன்.
அந்த மாதிரி ஆ சொல்லி வேலை இல்லை. ஆ சிங்களாக்க சொல்கிற மாதிரி கீழே வெடக் மாத்தேயோ. ஆ
சிங்களம் காய்ச்சதுக்கு எங்க நாக்கள் இப்போ கமெண்ட் பண்ணினோம்.
ஆ
சிங்களம் காய்ச்சதுக்கு எங்க நாக்கள் கமெண்ட் பண்ணினோம்.
ஓ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
உண்மை நல்லா இருக்கு தானே?
அந்த மாதிரி
நாங்களும் இங்கே தான் எடுக்கிறோம். நாங்கள் இப்போ சில வேலையெல்லாம் இங்கே தான் சைவ சாப்பாடுன்னா இங்கே.
மத் மத் மத்தியானம் மத்தியானம் எடுக்கிற நீங்கள் நல்ல கத்திரிக்காய் கறியும் சூப்பராக இருக்குது.
ஓ ஓ ம்
இந்த ஃபேவரட் வந்து ராசா பீட்ரூட்.
பீட்ரூட்டா?
அது உடம்புக்கு நல்லன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
பட் என் உடம்பை பார்த்தா அப்படி இல்லை. பட் சூப்பராக இருக்குது. அங்கே யூகேல ஒரு அண்ணன் இருக்கிறார், பாலா அண்ணேன்னு சொல்லி.
ஆ ஆமாம்
அவர் யூஎஃப்சின்னு ஒரு கிளப் இது வச்சிருக்கிறார். இதில் என்னத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் உண்டு.
ஆமாம்.
அவர் அவர் எனக்கு சரியான இன்ஸ்பிரேஷன் ஆனால் நல்ல வடிவான பாசிட்டிவாக மெசேஜ் எல்லாம் போடுவார். ப்ளஸ் வந்து அவர் நல்ல நல்ல வந்து அவர்கிட்ட எனக்கு விருப்பமான விஷயம் வந்து ராசா, அவருக்கு அறுபது வயசுக்கு மேலே எக்ஸசைஸ் செய்யும் மனுஷன், ஃபிட்டான பாடி.
ஆ ஆ
நேராக பார்த்தீங்கன்னா இந்த தம்பி மாதிரி ஆள் சத்தான் தான் சாப்பிடுவார்.
ஆ ஆமாம்
ப்ளஸ் வந்து எக்ஸசைஸும் செய்வார். அப்படி தான் நாங்கள் எங்களோட லைஃப்பை மாற்றி அமைக்கணும்.
ஆமாம்.
சரியா? நல்லா இருக்குது. நீங்கள் நீங்களும் சாப்பிடுங்க அப்படி.
சாப்பிடணும்,
ஏ
சாப்பிடுவோம். இந்த சாப்பாடு என்னன்னா இந்த எண்ணெயல் பெருசாக பாவிக்க மாட்டேன்.
ஏ ஏ நல்லா இருக்குது, நல்லா இருக்குப்பா.
வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். சும்மா கடைக்கு வேறு கடையில் சாப்பிட்டா ஒயிலியாக இருக்கும்.
ம் சீரியஸாக நல்லா இருக்குது.
ஆனால் இது அப்படி இல்லை.
நான் இதான் சொல்லல, சீரியஸாக நல்லா இருக்குது.
விலையும் ஓகே, இருநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு மதிய சாப்பாடு.
இந்த டயட்டில் இருக்கிறாக்கள் மார்னிங் சாப்பிடாமல் ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சு போட்டு பழத்தை சாப்பிட்டு இங்கே பகலில் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஊரசி சோறு கட்டினால் வெயிட்டும் வந்து இரவுலையும் சாப்பிடாமல் இருந்தால் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் உலங்கில் நெடுன்னு சாப்பிட்டு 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 தான் எனக்கு உடம்பு வச்சது.
ம் ஆ ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் பாலான மாதிரி அவர்கிட்ட இன்ஸ்பிரேஷனில் பார்த்து எக்ஸசைஸே தொடங்க போகிறேன். போன உடனே அவர் அடிக்கடி ட்ரிப் அவர் டச் ஃபுட் அவர்கிட்ட பாடி வந்து சரியான ஃபிட்டான பாடி.
ம் இல்லை மெலிஞ்சிருந்தா நீங்கள் முதல்?
இல்லை நான் முந்தி மெலிசு பேந்து நல்லா எனக்கு சாப்பாடுன்னா காணும்.
ஆ
நாங்கள் ரசம் அதிகமாக வந்து சோறும் கறியும் தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கறியும் சோறும் சாப்பிடணும்.
ஆ ஆ இல்லை வெளியிலேருந்து வராங்க பூரா அப்படி தானே சோறை குறைச்சிடுவீனா?
சரியோ விளங்கில்லை. ஓ ஆனால் என்ன என்ன பொடியை பார்த்தா கறியும் சோறும் இல்லை சாப்பிட மாதிரி ஆள் மாதிரி இல்லை. ஆனால் அப்படி சாப்பிட்டோம்னா ஹெல்த்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ எனக்கு
இது நாங்கள் என்ன செய்கிறது, சோறை சாப்பிட்டுட்டு சோறு அளவு நிறைய போட்டுட்டு கொஞ்சம் கறியும்.
என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து டாக்டராக இருக்கிறார்.
ஆமாம்
அவர் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு அட்வைஸ் பண்ணுவார், மீட்டை சாப்பிடு, இந்த ப்ரோட்டீன் சாப்பிடு, க கறி கணக்கு சாப்பிடு, ரைஸ் ஸ்டார்ச்சை குறைக்கணும்னு.
ஆமாம் ஆமாம்.
சரியோ. இப்போ நான் அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே திருப்பி வரையக்குள்ளே நான் அப்படி தான் வருவேன். கொஞ்சம் பாலான ஓ பாலான மாதிரி வராட்டிக்கும் கொஞ்சம் குறைஞ்சி வருவேன்.
பாப்போமா?
சரியோ.
Okay okay.
அண்ணா சாப்பிட்டு முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு எப்படி இருக்கிறது?
எஸ், சூப்பர் ஆப்பிள் ஊர் சாப்பாடு.
இப்போ இதே மாதிரி யூகேலையும் இருக்குமோ?
ஏன் ஏன் இருக்குது,
இந்த இது நூறு வீதம் இப்படி வருமோ டேஸ்ட்டு கிட்ட?
அது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் இந்த வெயில், இந்த வேர்வை, சரியோ, இந்த ஊர் தண்ணி, அப்படி பார்க்க ஒரு வித்தியாசமான டேஸ்டான ரசம் அது.
ஆ ம். இப்போ இந்த கடைக்கு முன்னால் இருக்கிறது இதில் பார்த்தோம்னா ஒரு பேருந்து தரிப்பிடம், தமிழில் சொன்னால் பஸ் ஸ்டாப்.
அந்த பஸ் ஸ்டாப்புன்னா எங்கட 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 இந்த ஊர் ஆக்கள் அவ வந்து கவர்மெண்ட்டை தங்கி இருக்காமல் தங்கட காசுலேயே இந்த பஸ் ஸ்டாப்பை செய்கிறது.
ம்.
ரைட்டு. ஏண்டா சனங்கள் பஸ்ஸில் போகிற சனங்கள் மழை வெயிலுக்குள்ள ஒதுங்கி இருக்கணும்னு சொல்லி யாரோ ஒரு புண்ணியவானோரால் இந்த பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட பாரம்பரியம் உடைய கிராமம்தான் இந்த கிராமம். அப்படிப்பட்ட பொதுநல கொள்கை உள்ள ஆட்கள் வாழ்ந்த இடம்தான். அப்படித்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமங்களும் யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு கிழக்கில் இருக்கிறதோ கிராமங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட புண்ணியவான்கள் கொள்கை என்னது சுயநலம் இல்லாமல் பொதுநல சேவை செய்கிற மனப்பான்மை உள்ள வ வாழ்ந்த மக்கள் வாழ்ந்த இடங்கள்லாம் இந்த இடங்கள்.
ம்.
அப்போ அந்த அதுக்காக தான் இந்த தம்பி சொன்னான் இந்த பஸ் ஸ்டாப்பையும் எடுத்து காட்டி அப்படிப்பட்ட பாருங்க, இது பழைய எழுபத்தி மூணாம் ஆண்டு கட்டியிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு, ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு.
ஆமாம். ஓ சரி, இப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, அப்படியே இந்த வளைவால போக போகிறோம். அப்போ இதில் நீங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் இருந்த இடம் தானே?
ஓ, நாங்கள் நாங்கள் வந்து துறைப்பாடைக்கு போகிறது.
ஆ.
அங்கே நான் ஒரு ஒன்று சொல்கிறேன் தம்பி, என்னென்றால் அந்த டைமில் இந்த ஊரில் இருக்கிற ஆட்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இல்லை, சரியோ.
ம்.
அப்போ எல்லாரும் க செத்த வீடு, கல்யாண வீடு, எஸ்பெஷலி செத்த வீடுன்னு சொன்னால் உடனே துறைப்பாடை தான் போகிறது. அங்கே போய் சாமான ஊராக்கள் தானே எல்லாரும் கொடுத்துருவேன்.
ஆ
சரி, பேருந்து ஆக்கள் செத்த வீட்டுக்கு தேவையான சாமாங்க, சரியோ.
ஆ. என்ன சாமான்? ஆ, இது அந்த காலத்துலேயே ஃபேமஸான கடை துரையப்பா கடை என்ன?
சரி, அந்த கடை சரியான ஃபேமஸான கடை, சரியோ.
ம்.
அப்போ அவ நல்ல மனசுள்ள ஆக்களும் என்ன தெரிய தெரிஞ்ச ஆக்கள்.
ஆமாம்.
அப்போ நான் சின்னல வந்து எனக்கு எங்களுக்கு சின்ன நாங்கள் வளரைக்குள்ளே வந்து செத்த வீடுண்டாப்ப எங்கள்கிட்ட எங்களோட ஊர் ஆக்கள் எல்லார்கிட்ட பெரிய ஆக்கள்கிட்ட கனவேட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தானே.
ம்.
இப்போ அண்ட் ஊரில் கமச்சலில் மீன்பிடி அப்படி இப்படி தெரிஞ்சாங்க, வெளிநாடு கிரெடிட் கார்டு அந்த மாதிரி வசதிகள் இல்லை தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ உடனே செத்த வீடுன்னு சொன்னப்ப அது முன் முன்னறிவித்தெல்லாம் நடக்கிற ஒரு நிகழ்வு.
நிகழ்வு தானே. ஆமாம்.
உடனே போய் சாமான்கள் போட்டு விட்டு பேருந்து தான் சனம் காசு கொடுக்குறது. கா அப்புறம் ஓ கடனை கொடுக்குறது.
ஆ ஆ ஆ கடனுக்கும் கொடுக்குறாரு. ஆ
அது வட்டி எடுத்தாலும் அப்போ அவை ஒரு லோக்கல் ஆட்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்னொரு பேங்க், நம்பிக்கை பேங்க் விளங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம். அப்போ நாங்கள் மெதுவாக நடந்து போய் துரையப்பா கடையை காட்டி காய்ச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏ எஸ் எஸ் என்றால் எனக்கு விருப்பமான கடையில் அந்த குடும்பமும் நல்ல குடும்பம்.
ஆமாம்.
அப்போ வந்து Jaffna காலேஜுக்கு சொல்லி அவ ஒரு வேன் செய்தவ, வேன் ஓடினவ.
ஆ
அப்போ இங்கே இருக்கிற ஆக்களை ஸ்கூல் பஸ்ஸுன்னு சொல்லி அந்த காலத்தில் நாங்கள் அந்த ஸ்கூல் பஸ்ஸில் ஏறி போகிறது Jaffna படிக்க போயக்குள்ளே.
ஆ.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெ ஓ டிஃப்ரெண்டான நினைவுகள் ராசா, விளங்க இல்லையா?
இந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியாதே. ஆமாம்.
அதை விட அப்பன் எனக்கு என்ன என்ன நான் சொல்ல சரியாக இருக்கும் வடையாக தெரியல, யாரும் கொமெண்ட்ஸில் போடலாம் உங்களுக்கு. அம்ம எதிர்கட்சி தலைவர் அமிர்தலிங்கம் வீடு கிட்டத்தான் பேருந்து வந்து இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் இதில் தான் நடந்தேன்னு கேள்விப்பட்டான்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ எந்த வயசு அந்த டைமில் நான் சின்ன வயசு, பட் ஆ மேகன் நான் அதுக்கு முன்னாலே இல்லை, மேகன் நான் அடியில் தான்.
ஆ மெய்யண்ணா
ஓகே, பட் அப்போ வந்து கணக்கு வந்து இது ஒரு ஒரு என்னது சரித்திரம் வேர்ந்த இடம்.
இந்த
அண்ட் இது நல்ல மரங்கள் இருக்குது, குளுமையான இடம்.
இதில் நெசவே தான் இருந்ததா அங்கால என்ன? ஆ அங்கால நெச.
ரைட். அப்படி வந்து ராசா இது இந்த நாங்கள் விடிய போன கடை, இந்த கடைகள் எல்லாம் வந்து இந்த கிராமத்தின் ஒரு இப்போதைய நிலையில் வந்து ஒரு ஐடென்டிட்டி இது.
ம் ஆமாம் ஆமாம்
அப்போ இப்படியே நீங்கள் போனீங்கன்னா இந்த ரோட்டாலே தான் ஃபேமஸான வழக்கமுறை அம்மன் கோயில்.
ஆமாம்.
இப்போ இந்த ஊரில் இருந்த ஆட்களுக்கு தெரியும். அப்படியே நீங்கள் போனீங்கன்றால் அப்படியே பானாவட்டிக்கு, தொல்புரம் பானாவட்டிக்கு போகலாம். ரைட், இது ரைட்.
வடிவா அட்ரஸ் சொல்கிறீங்க.
அண்டு இது இந்த ரோட் வந்து எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு yaalpanam ரோட்.
ஹலோ.
இப்படி மானிப்பை ச சித்தங்கேணி சங்கான மானிப்பை yaalpanam.
ஆ மாணிப்பே கார்னர் ரோடு. ஆ ஆமாம்
இங்கால போனீங்கன்னா சுழிபுரம் மூலாய், தொல்புரம் சுழிபுரம் மூலாய் கார்னர், அந்த ஃபேமஸ் ரோடு இது.
கார்னர்.
இதுதான் அந்த துறையப்பா கடை.
இதுதான் இதுதான் துரையப்பா கடை என்ன?
ஓ, அது கன ஊரில் இருக்கிற கன ஆக்களுக்கு நீர் அந்த தொல்புரம் சுழிபுரம் மூலாய் வட்டுக்கோட்டை அந்த ஆக்களை பார்த்தீங்கன்னா இதே வேற்று ஒரு துணிக்கடை இருந்தா ராசா இதில்.
ஆ
அங்கால பலசர கடை
இதெல்லாம் இப்போ இல்லை எங்களுக்கு தெரிஞ்சு.
இப்போ இல்லையா, இது துணிக்கடை.
ஆ
சரியா, முந்தி வந்து துணி வேன்றது வேறு அங்கால வந்து அடை பிடிக்கிற கடை இருந்தது.
ஆமாம். சரி, இங்கே இருந்ததா?
ஓ ஓ அது பேருந்து இந்த போராட்டங்கள் அதுகள் இதுகளுக்கெல்லாம் எல்லாம் மாறி மாறி போயிட்டுது.
ஆமாம் ஆமாம்.
சரியா, இதடியில் வந்து பெருசாக நான் என்ன தெரியுதுன்னா பெருசாக இல்லை, இதுதான் ஃபேமஸ் இடம்.
இதடியில் என்ன இருந்தது? ஏன் இல்லை. ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இதெல்லாம் இப்போ வந்த பில்டிங். இப்போ இப்போ இங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்காகும் இந்த இதில்.
ஓ அந்த அதில் இருக்கு அந்த.
ரைட். ஆனால் வழக்கம் வர வந்து ஒரு ஃபேமஸான இது தொல்புரம் இதுக்கெல்லாம் வேறு இது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தொல்புரம்னு சொன்னாப்ப நாங்கள் சொல்கிறோம் வந்து தொல்லுன்னா பழைய பழைய புறம்.
ஆ
சரியா, சுழிபுரம் வந்து உண்மையான பேர் வந்து சோழியபுரம்.
ம்
அது மருவி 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 சுழிபுரமாக வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட். அப்போ நான் நினைக்கிறேன் வந்து சோழட்ட கன கனெக்ஷன் இருக்கலாம்.
ஆ சோழியப்புறம் வந்து சொல்லுங்க.
சரியா, யாரும் பார்த்தாக்கள் யாரும் ஹிஸ்டோரியன்ஸ் அந்த என்னது இந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சாக்கள் கொமெண்ட்ஸில் உங்களுக்கு போட்டால் எங்களுக்கும் அடுத்த தடவை நீங்கள் பார்க்கலாம், எங்களுக்கு அடுத்த முறை செய்யக்கலாம், ஈஸி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன?
ஆமாம் ஆமாம்.
ரைட்
சரி, அப்போ நாங்கள் இனி இப்படி போயிட்டு வீடியோ முடிப்போம்.
Right right. சாப்பாடு வந்து நான் அந்த அன்னையை கேட்டேன், நான் ஓனரை.
ஆ
அண்ட் அவர் சொன்னார் வந்து கல்யாண வீடு அந்தியட்டியல் முந்நூறு பேர் வரைக்கும் சமைச்சு கூட கொடுப்பேன் நம்ம கேட்டுறீங்க.
ம் ஆமாம்
அவன் இந்த நம்பர் வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் போட்டு விடலாம் உங்களுக்கு.
ஆமாம்
சை பூஜ்ஜியம் ஏழு ஏழு நாலு மூன்று ரெண்டு மூன்று ஏழு ஒன்பது அஞ்சு, அதாவது பூஜ்ஜியம் ஏழு ஏழு நாலு மூன்று ரெண்டு மூன்று ஏழு ஒன்பது அஞ்சு.
ஆமாம்
நீங்கள் உங்களோட உங்கள் நீங்கள் இவரை அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணினா நீங்கள் கேட்ரிங் சர்வீஸ் கூட வீட்டு எடுக்கலாம். நல்ல சாப்பாடு. எங்க எனக்கு ஆசை, எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி என்னென்னா இந்த சொந்த ஊரில் வந்து நல்ல சொந்த கடையில் இந்த தம்பியின் அணைவால் சப்போர்ட்டால் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்.
ஆமாம்
அண்ட் சொந்த கடை ஆக்களையும் வந்து நாங்கள் ஒவ்வொரு ஆக்களையும் வந்து நாங்கள் வழியில் கொண்டு வந்து சப்போர்ட் பண்ணணும். அவைக்கு நாங்கள் கொள்ளைக்கு வரைக்குள்ளேயோ இல்லாட்டி திருவிழா வரை அந்த மாதிரி வரைக்குள்ளே எங்களோட ஊர் வழியாக எங்கள் ஊர் சாப்பாடு என்ன இருந்தாலும் அந்த சொந்த மண்ணில் சொந்த ஆக்களோட கதைச்சு சாப்பிட்ற சந்தோஷம் இருக்காது.
இப்போ இருக்காது. இப்போ நானும் யோசிக்கல.
சரி,
இப்போ நான் எங்கே இடங்கள் எல்லாம் இந்த கடையில் இருந்தது நான் வீடியோ எடுத்து போடணும்னு நான் யோசிக்கல. நான் அந்த இடியப்ப கடையை எடுக்கணும் எடுக்கணும்னு இருந்தேன். நான் இப்போ இவர் வந்தோடனே சொன்னார், இப்போ ஊர் கடையிலையும் எடுத்து போட்டால் உண்மையாக மக்கள் அதை தான் பார்ப்பேன் வந்தேனே.
ஓ இப்போ நாங்கள் அங்கே இருக்கிற ஆக்கள் அப்போ நாங்கள் இது வந்து கிட்ட டக்குன்னு ஓடி வந்துடலாம். வீடு வீடியிலேருந்து ஓடி அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்துடலாம்.
ஆமாம் வந்துடலாம்.
ஸோ சாப்பாடு நல்ல விலை, அந்த நியாயமான விலை.
இல்லை ஆ இருநூற்றம்பது ரூபா.
சரியா, இருநூற்றி ஐம்பது ரூபா நல்ல சாப்பாடு.
உண்மையாக நல்லா சாப்பிட நாங்கள்.
எஸ்
நாங்கள் இனி வீடியோ முடிப்போம்.
எஸ் அண்ட் வந்து தம்பி வந்து ஓடி ஓடி எடுக்கிறவர். அண்ட் இவருக்கு பின்னுக்கும் ஒரு சரித்திரம் இருக்குது, அதை ஒரு இன்டர்வியூவில் கொண்டு வருவோம். அண்ட் அப்போ நீங்கள் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அட் the same time வந்து உங்களோட ஆக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமாம்
அடுத்ததாக வந்து அந்த தம்பி போய் இந்த ஊரில் போய் எடுக்க வேண்டிய கடைகள் அல்லாட்டி சொந்த துயல் சொந்த தொழில் முயற்சியாளர் அவை இன்டர்வியூ பண்ணணும்னாலும் தம்பிக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம். ம் ஆமாம். அதே மாதிரி அண்ணாவோட சேர்ந்து வேறு வேறு வித்தியாசமான காணொலி எல்லாம் இனி எதிர்காலத்தில் வரும்.
வேற எஸ், கடவுளை கிருபையால் உங்களோட சப்போர்ட்டால் வரலாம்.
மீண்டும் சந்திப்போம்.
சரி, ரொம்ப நன்றி, வணக்கம், thank you.
நன்றி, வணக்கம்.